Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இப்போ நடக்க ஆரம்பிக்கிறதுக்காக பத்தக்கரைன்ற இடத்துல பரங்கிமேடு நிற்கிறோம். ஏன் கயிறை கையில் காட்டுறேன்னா, இந்த கயிறு தான் இன்னைக்கு பாருங்க. இந்த கயிறை நான் சப்போர்ட்டாக எவ்வளோ நேரம் பிடிச்சிருக்கிறேனோ, எவ்வளோ டைட்டாக பிடிச்சிருக்கிறேனோ, அது வரைக்கும் இந்த கயிறு என்ன என்ன பண்ணுன்னா தாங்கும். ஆனால் முன்னேறி செல்ல விடாது. என்ன இந்த கயிறு என்ன பண்ணாதுன்னா எங்கேயும் தாண்டி போக விடாது. இந்த கயிறையே நான் சப்போர்ட்டாக வச்சுருப்பேன். இதை நான் விட்டுட்டு நான் போகிறேன் பாருங்க. அது போல தான் நம்ம வாழ்க்கையில் சப்போர்ட்டு வேணும். சில சப்போர்ட்டுகள் நமக்கு வேணும் தான். ஆனால் வாழ்க்கையில் சப்போர்ட்டையே நம்பி இருந்துடக்கூடாது. இந்த போட்டெலாம் பாருங்கள், கட்டி கிடக்குதுல்ல, கட்டு அவிழ்த்தாதான் அது போகும். அது போல் நிறைய கயிறு போல் சப்போர்ட்டை நம்ம பிடிச்சிக்கிட்டு, இறுக டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் பல நாள் என்ன பண்ண முடியாதுன்னா, அது உபயோகமாக இருக்கும். நம்மளை அது சில நேரத்தில் தாங்கும், சில நேரத்தில் விழாமல் பிடிச்சிக்கும். ஆனாலும் அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறதால என்ன பண்ணாதுன்னா, நம்ம ஒரு ஸ்டெப்பு எட்ட போக முடியாது. சில நேரத்தில் அப்படி தான் கயிறு போல் சில இடத்த பிடிச்சிக்குவோம், சில மனிதர்களை பிடிச்சிக்குவோம், இல்லாட்டினா சில வேலையை பிடிச்சிக்குவோம், சில பொருளை நம்பி இருந்துருவோம். அதனால் சப்போர்ட் வேணும். ஆனால் சப்போர்ட்டையே நம்பி என்ன பண்ணாதீங்க, இருந்துடாதீங்க. அதை என்னைக்கு நீங்கள் விடுறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி செல்வதற்கும் ஒரு முக்கியமான தருணங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு அது ஏதுவாக இருக்கும். அதனால் இந்த நாள் சொல்கிற சப்போர்ட்டையே நம்பி உங்கள் வாழ்க்கையை வாழாதபடி அதை விட்டுட்டு நீங்கள் முன்னேறி போகிறவங்களா மாறுங்க. உங்களுக்குள்ளேயும் பல காரியங்கள் ஒளிஞ்சு கிடக்குது. அதனால் வசனம் சொல்லுது பாருங்க, பைபிள் வசனம் சங்கீதம் 118:8-9, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நல்லதுன்னு சொல்றார். பிரபுக்களை காட்டிலும் அவங்களெல்லாம் நம்புறதை விட, பெரிய பெரிய அதிகாரிகளை நம்புறதை விட கர்த்தரை நம்புவது மேலானது. அவரை நம்புங்க. அவங்க வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க நல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பபாய்.